அனைவருக்கும் வணக்கங்க. நான் NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ இந்த ஜோதிட நுணுக்கங்கள், சூட்சமங்கள்னு சூட்சம விதிகள்னு இருக்குங்க ஜாதகத்தில். அதை ஒரு சில பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதை படித்தாவே நீங்கள் நீங்களே ஜாதகம் பார்க்கலாங்க ஓரளவுக்கு. ஒரு ஜாதகத்துலேங்க சூரியன், செவ்வாய், குரு, சனி. சனி என்பவன் ஆயுள்காரங்க. குரு வந்துங்க குழந்தைகளுக்கு வருவாங்க. செவ்வாய் வந்துங்க தொழில்காரன். சூரியன் வந்து தலைமை இதாக வருவார். அப்போது சூரியன் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. இப்போ இவங்கள ஒன்றுக்கு மேற்பட்டோம் நாலு பேரும் நல்லா ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை இருக்கக்கூடாதுங்க. பகை வீட்டில் போய் உட்காரக்கூடாது, நீச்சமாக அமரக்கூடாது. இந்த நாலு பேர்த்துலேங்க ரெ ஒருவரோட ஒருத்தருக்கு மேற்பட்டவங்க ஒன்று ரெண்டு அப்படி வந்துட்டாவே நல்ல ஜாதகர்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வராதுங்க வாழ்க்கையில். இந்த நாலு பேர்த்துலேங்க நாலு பேரும் வந்துட்டால் செல்வாக்குக்கு குறைவு இருக்காது. கீர்த்தி, புகழ் எல்லா பதினாறு செல்வங்களும் கிடைக்குங்க. இந்த நாலு பேர்த்தில் ரெண்டு பேர் வந்துட்டாவே நல்லாயிருக்கும். ஒருத்தர் வந்துட்டா கூட போதுங்க. அப்போ வந்துங்க சூரியன் வந்துங்க பழுதாகக்கூடாது. சூரியன் பகை நீச்சம் ஆகக்கூடாதுங்க. ராகு கேது சாரம் வாங்கக்கூடாதுங்க. இதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவதுங்க, ராசிக்கு ஒன்பதாம் ராசிக்கு சந்திரன் அமர்ந்த வீடு தாங்க ராசி. அப்போது ராசிக்கு ஒம்பது பத்து அதிபதி வந்துங்க ராசியில் நல்ல நிலையில் அமர்ந்தாலோ அல்லது லக்னத்திலிருந்து, லக்கணத்தை ஒன்றுன்னு எண்ணணும், அது ஒம்பது பத்து அதிபதி நல்ல நிலையில் இருந்தாலோ அமர்ந்தாலோ பெரு லாபம் கீர்த்தி உண்டுங்க. ராசினா சந்திரன் அமர்ந்த இடம்தான் ராசி. அப்போ சந்திரன்லேருந்து ஒம்பது பத்து அதிபதி பார்த்துக்கணும். லக்கணத்திலிருந்து ஒன்று எண்ணி ஒம்பது பத்து அதிபதி இவங்க நல்ல நிலையில் இருக்கணுங்க. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவதுங்க, லக்கணம் வந்துங்க மேச லக்கணமாக இருந்துங்க. மூணாம் இடம் மிதுனம். மேச லக்கணத்துக்கு வந்துங்க மூணாம் இடம் மிதுன லக்கணம் வருங்க. அந்த பதினோராம் இடம் கும்பமாக இருக்கும். இருந்தால் பதினோராம் இடம் கும்ப வீடு தாங்க வரும். அது சனி ஆட்சி வீடாக வருங்க. இந்த இடம் வந்துங்க இப்படி இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரு இடம் விற்கிறதுல வந்துங்க எந்த தடைகளும் வராதுங்க. ஒரு வீடு விற்கலாம், ஒரு தோட்டம் விற்கலாம், ஒரு காடு எது விற்றாலுமே அவங்களுக்கு தடைகள் என்பது வராதுங்க. ம லக்கணம் மேஸ் ம லக்கணம் மேசமாக இருந்துங்க மூன்றாம் இடம் கண்டிப்பாக மிதுனம் தாங்க வரும். பதினோராம் இடங்க, பதினோராம் கும்பமாக இருந்தால் விடு இடம் விற்பதில் அவங்களுக்கு எந்த தடைகளும் வராதுங்க. மூன்றாம் இடம் பதினோராம் இடத்துலைங்க பாவிகள் இருந்தால் இடம் விற்பது வந்துங்க தடை ஏற்படும். மூணாம் இடம் நல்ல இடமா இருக்கணுங்க. பதினோராம் இடம் மூணாம் இடமும் பதினோராம் இடத்துலைங்க பாவிகள் இருக்கக்கூடாது. பாவிகள்னால் அசுபகிரகங்கள் இருக்க இருக்கக்கூடாது. அதுவும் பகை நீச்சம் பெற்று அசுபகிரகங்கள் இருந்துட்டால் ஒரு அவர் வந்து அவர்னால இடத்த விற்க முடியாதுங்க. அவர் சம்பாரித்த நிலத்தை அவர் அனுபவிக்க முடியாதுங்க. விற்காதுங்க, அந்த நிலமும் விற்காதுங்க. அதனால் அடுத்தது வந்துங்க நாலாம் பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் என்னென்னா, சனி பகவான் வந்துங்க எப்பயுமே நீச்சம். சனி பகவான் நீச்சம், ஆயுள் பாவகன் அவன். எட்டாம் அதிபதியாக வந்து வருவானுங்க.
ஆயில் எட்டாம் இடங்கிறது ஆயில் பாவங்க. சனி என்பது ஆயில்காரன். அப்போ நீச்சம், திரிசூனியம் இந்த இதில் மறையக்கூடாதுங்க. ம ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாதுங்க. ஆறாம் இடம் எட்டாம் இடமெல்லாம் மறைவு ஸ்தானங்க. இதில் போய் சனி பகவான் அமர் மறையக்கூடாதுங்க. சனி பகவான் நீச்சம் பகை ஆகக்கூடாதுங்க. நீச்சம் ஆகக்கூடாதுங்க. சனி நீச்சம் ஆகக்கூடாதுங்க. திரிசூனியம் வாங்கக்கூடாதுங்க. அப்புறம் ஆறு எட்டு பன்னெண்டில் பன்னெண்டில் வந்துங்க நிலம் சம்மந்தமான பிரச்சனை அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆறு எட்டு பன்னெண்டில் சனி இருந்தாவே நிலம் சம்மந்தமான பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு இந்த மாதிரிங்க இருக்கும். ஆனால் ஒரு முறை தாங்க பாதிப்பு. என்றைக்குமேங்க நம்ம பயப்படவே கூடாது. ஒரு கிரகம் ஒருவரை ஒரு முறை மட்டுமே தாங்க அந்த தசா காலத்தில் பாதிப்பு கொடுக்கும். அடுத்தடுத்து பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாருங்க. அதனால் மேச லக்கணங்க மூணுக்கு எட்டாம் இடம் வந்து சனி வீடு வருங்க. நாலுக்கு எட்டாம் இடமும் சனி வீடு தான் வரும். மூணுக்கு எட்டும் சனி வீடு தாங்க வரும். நாலுக்கு எட்டு, ஏன்னா ரெண்டும் அடுத்தடுத்து மகர வீடும் சனி வீடு, கும்ப வீடு சனி வீடு இல்லைங்க. அதனால் சொல்கிறேங்க. அப்போ இந்த சனி பகவான் மற்ற வீடுகளில் பாதிச்சா நிலப்பிரச்சனையும் கண் பிரச்சனையும் வருங்க. நிலப்பிரச்சனையும் வரும், கண் பிரச்சனையும் வருங்க. உண்டு பண்ணுங்க. வம்சத்தில் கூடங்க ஏதாவது அவங்களுக்கு கண்ணு பாதிப்பு, நில பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தது வந்துங்க குருவின் பார்வையில் வந்துங்க சூரியன், சந்திரன், செவ்வாய் யாராவது ஒருவர் வந்து இருந்தால் அதிர்ஷ்டங்க, யோகம் உண்டுங்க. குரு பார்வையில் சூரியன் இருந்தாலும், குரு பார்வை எதுங்க? அஞ்சு ஏழு ஒன்பதுங்க. அந்த குருவின் பார்வையில் சூரியன் இருந்தாலோ சந்திரன் இருந்தாலோ செவ்வாய் யாராவது ஒருவர் இருந்தால் அதிசயம் அதிர்ஷ்டம் இருக்குங்க, யோகங்கள் கிடைக்குங்க அவருக்கு அதிகமாக. அதே மாதிரிங்க செவ்வாய் வீட்டில் வந்துங்க சூரியன் இருந்து குரு பார்வை பட்டாலும் யோகந்தாங்க. செவ்வாய் வீடு எது எதுங்க? மேச வீடு, விருச்சக வீடு, செவ்வாய் வீடு. இந்த வீட்டில் சூரிய சூரியன் இருந்து குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பதாக வந்தால் யோகம். அடுத்து சூரியன் வீட்டில் செவ்வாய் இருந்து குரு பார்த்தாலும், குரு வீட்டில் சூரியன் செவ்வாய் சந்திரன் இருந்தாலும் அதிர்ஷ்டம் தாங்க. சூரியன் செவ்வாய் சந்திரன் மூ மூவரையும் குரு பா பார்ப்பதில் பார்த்தாவே அதிர்ஷ்ட யோகந்தாங்க. குருவுடன் சேர்ந்து இருந்தாலும் யோகந்தாங்க. குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிரன் வீட்டில் குருவும் இருந்தாலுமேங்க யோகம் அதிகமாக கூடி வருங்க. இதெல்லாம் வந்துங்க சோதிட சூட்சமங்க. ஒருவர் வாழ்க்கையில் என்னடா நல்லாவே இருக்காங்க, நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கோமே அப்படியெல்லாம் ஒரு சிலர் சொல்கிறாங்களேங்க. இந்த மாதிரி யோகங்கள் இருந்தங்க இருக்கிறவங்களுக்கு வந்துங்க என்ன சொல்கிறதுங்க, பிறவியிலே அவங்க அதிர்ஷ்டம் நிறைந்தவராக வாழ்வாங்க. எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாத்துக்கும் நன்றி. சுபங்க.